மூட்டுக்கு மூட்டு வலி வேதனையால கஷ்டப்படுறீங்களா? முதுகு தோள்பட்டையில தாங்க முடியாத வலியால இரவு தூக்கத்தை தொலைக்கிறீங்களா? இந்த கை கால் வலியால எந்த வேலையும் செய்ய முடியாம தினம் தினம் கவலைப்படுறீங்களா? உங்களின் எல்லாவித மூட்டு எலும்பு சம்பந்தப்பட்ட வலிகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு இதோ வந்துவிட்டது. நானோ டெக்னாலஜியால் உருவாக்கப்பட்ட Dhurandhar joint pain oil plus acupuncture chappal.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் KSG Venkatesh. ஏன்னா நீங்கள் நிறையா படங்கள்லையும் டிவி சீரியல்லையும் பார்த்துருப்பீங்க, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நான் எல்லார் வாழ்க்கையும் நடக்கிற ஒரு பொதுவான விஷயத்தை பற்றி நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். நம்ம சின்ன வயசில் இளமையாக இருக்கும்போது நிறைய இடத்துல ஓடி ஆடி விளையாடி இருக்கோம், உழைச்சிருக்கோம், நாலு இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கோம். ஆனால் காலப்போக்கில் நமக்கு முதுமை வரும்போது எந்த இடத்துக்கு நம்ம சந்தோஷமா போனோமோ, எந்த இடத்துல நம்ம விளையாடணுமோ சந்தோஷமா, அதே இடத்துக்கு போறதுக்கு ஒரு துணை தேவைப்படுது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? மூட்டு வலி, முதுகு வலி, எலும்பு தேய்மானம். அதுக்காக நாம் நிறைய மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்றோம். தீர்வு கிடைக்குதா? இல்லை, ரொம்ப கம்மி தான். மாறா அந்த மாத்திரை மருந்துனால நமக்கு பாதிப்பு தான் அதிகம். சரி, இதுக்கு என்னதான் தீர்வு? அதை சொல்லதானே நான் வந்திருக்கேன். Dhurandhar joint pain oil.
Dhurandhar joint pain oil plus acupuncture chappal. Dhurandhar joint pain ஆயிலை வலி இருக்கும் இடத்தில் அப்ளை செய்தால் போதும், உங்கள் வலி பறந்து போகும். இப்போது Dhurandhar joint pain oil 2+1 ஆஃபரில் அக்குபஞ்சர் செப்பலுடன் உங்களிடம் வருகிறது.
மூட்டு வலி, முதுகு வலி, எலும்பு தேய்மானம், இப்படி எல்லா விதமான வலிகளுக்கும் நிரந்தர தீர்வு தான் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில். இது நானோ டெக்னாலஜியால் உருவாக்கப்பட்டது. இப்போ உடம்புல எங்கே வலி இருக்கோ, கையில் வலி இருக்கலாம், காலில் வலி இருக்கலாம், மூட்டில் வலி இருக்கலாம், எந்த இடத்துல வலி இருக்கிறதோ அந்த இடத்துல இந்த ஆயில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே நிவாரணம் கிடைக்கும். இதில் இருக்கிற வேஃபிள் டெக்னாலஜியால் நீங்கள் அப்ளை பண்ண உடனே ஒரு ஸ்மோக் வரும். அந்த ஸ்மோக்லேயே உங்களுக்கு அதோட ரிலீஃப் கிடைக்கும். இப்படி இந்த மாதிரி எல்லா வலிகளுக்கும் உடனே தீர்வு தர்றது தான் Dhurandhar joint pain oil.
Dhurandhar joint pain oil nano technology முறையில் வேஃபர் மற்றும் ஹெர்பல் ஃபார்முலாவில் உருவாக்கப்பட்டது. இது வலி இருக்கும் இடத்தில் அப்ளை பண்ணும்போது ஆயிலில் உள்ள நானோ டெக்னாலஜி தசைகளுக்குள் சென்று வலியினை வேஃபர் மூலம் மறையச் செய்யும். மேலும் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலுடன் வரும் அக்குபஞ்சர் செப்பல் அணியும் பொழுது பாதத்தில் உள்ள நரம்புகள் தூண்டப்பட்டு உடல் முழுவதும் எனர்ஜியை கொடுக்கும். இன்னும் ஏன் கவலைப்படுறீங்க? உடனே Dhurandhar joint pain oil plus acupuncture chappal order பண்ணுங்க.
WHO, World Health Organization, இந்தியாவில் தான் அதிகமாக ஆர்த்தோபெடிக் பேஷண்ட்ஸ் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, முன்னெல்லாம் 50 வயசுக்கு மேலே தான் மூட்டு வலி, முதுகு வலி, எலும்பு தேய்மானம்னு நிறைய பேர் பாதிச்சுட்டு இருந்தது. ஆனால் இப்போது கடந்த 10 வருஷமாக 20 வயசு, 25 வயசு இருக்கிறவங்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. கேட்கறதுக்கு அதிர்ச்சியா இல்லை? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஊட்டச்சத்து குறைபாடு, சரியான எக்ஸசைஸ் பண்ணுறதில்ல. இப்போது நம்ம வந்து படி ஏறத்துக்கு யோசனை பண்ணுறோம், அதுக்கு பதிலாக லிஃப்டில் போகணும்னு நினைக்கிறோம். அப்புறம் பக்கத்து தெருவில் இருக்கிற கடைக்கு போகிறதுக்கு பைக்கில் போகணும்னு நினைக்கிறோம்.
நம்ம வேலையை நம்ம செய்யறதுக்கே யோசனை பண்ணுறோம், இன்னொருத்தரை வச்சு வேலை செய்யலாம்னு நினைக்கிறோம். சோம்பேறித்தனம். இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு பாதிப்பு வரதானே செய்யும். சரி, இன்னைக்கு இருக்கிற அவசர உலகத்தில் நம்ம எதையும் மாற்ற முடியாது, ஆனால் வலி மட்டும் இருக்கும். சரி, இதுக்கு தீர்வு தான் என்ன? பயப்படாதீங்க. இதுக்காக உருவாக்கப்பட்டது தான் Dhurandhar joint pain oil. No side effects, nano டெக்னாலஜியால் உருவாக்கப்பட்டது.
இந்தியாவில் மூட்டு மற்றும் முதுகு வலியால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை அதிகம் என WHO அறிக்கை தெரிவிக்கின்றன. இந்த எலும்பு சார்ந்த நோய்களாலும் தேய்மானத்தினாலும் வலிகளாலும் அவதிப்படுகின்றன. இதில் அதிகமானோர் மூட்டு வலி, முதுகு வலியால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த மூட்டு வலி, எலும்பு தேய்மானத்திற்கு நிரந்தர தீர்வாக இதோ வந்துவிட்டது. நானோ டெக்னாலஜியால் உருவாக்கப்பட்ட துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் மற்றும் அக்குபஞ்சர் செப்பல். உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில்.
உங்கள் உடம்புல எந்த இடத்துல வலி இருக்குதோ, கையில், காலில், முதுகில், மூட்டில் கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணிங்கன்னா உடனே ரிலீஃப் தெரியும். இதை அப்ளை பண்ணும்போது ஒரு புகை வரும். அந்த புகையோட புகையாக உங்கள் வலியும் மறைஞ்சு போயிடும். இதுதான் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலோட மேஜிக். இவ்வளோ நேரம் நம்ம துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் எப்படி உருவாகுது, நானோ டெக்னாலஜினால எப்படி பெயின் ரிலீஃப் கொடுக்குன்றதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்போது ஒரு ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட், பொதுநல மருத்துவர்கிட்ட இந்த முட்டு வலி எதனால் ஏற்படுது, இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயினால் என்ன ரிலீஃப் ஏற்படுன்றது கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
இன்னைக்கு நாம் ரெண்டு பேரும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை பற்றி பேச போகிறோம். முதுகு வலி, மூட்டு வலி, கை வலி, கால் வலின்னு சொல்லிட்டு இந்த உடம்புல நிறைய வலிகள் இருக்குது. இது எதனால் ஏற்படுது, இதோட அறிகுறிகள் தான் என்ன?
கண்டிப்பா சொல்றேன். மூட்டு வலி வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்கு. முக்கியமான காரணம் மட்டும் சொல்றேன். பொதுவா வயசாயிட்டாவே இந்த மூட்டு வலி பிரச்சனை ஏற்படும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இளமையா இருக்கும்போது நம்ம மூட்டுகள்ல சினோபிசியன் ஃப்ளூடுன்ற ஒரு திரவம் இன்க்ரீஸ் ஆகும், அதாவது சுரக்கும். ஏஜ் ஆக ஆக பாத்தீங்கன்னா அந்த திரவத்தினுடைய சுரக்கும் தன்மை வந்து குறைஞ்சிரும். இதனாலதான் நம்ம கை, கால், தோள்பட்டை, மூட்டுகளுக்கு எல்லாம் ஒரு உராய்வு ஏற்படுது. அந்த உராய்வு தான் மூட்டு வலியா மாறுது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில சின்ன பசங்களுக்கு சின்ன வயசுலயே இந்த ப்ராப்ளம் வருது. அவங்க சரியான மருந்து எடுக்காத பட்சத்துலதான் நடக்கவே முடியாம கூட இந்த பிரச்சனை பெருசாகி விஸ்வரூபம் எடுக்குது. அப்புறம் ரொம்ப தூரம் பைக், கார் ஓட்டுறது, சிஸ்டம் முன்னாடி ரொம்ப நேரம் உட்கார்ந்து ஒர்க் பண்றது, ஓய்வு இல்லாம எனி டைம் ஸ்டாண்டிங்லேயே இருந்து வேலை செய்யறது, இது எல்லாமே நம்ம உடம்புல உள்ள எலும்புகளையும் மூட்டுகளையும் பலவீனப்படுத்தும்.
என் பேர் வேதவல்லி. எங்களுக்கு 2 பசங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். சரி, 2 பேருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். ஆனால் கோயிலெல்லாம் போய் அந்த படிக்கட்டெல்லாம் ஏறும்போது எனக்கு கால் ரொம்ப வலிக்கும். முட்டி படிக்கட்டில் ஏறக்கூட முடியாது. அப்போ நினைப்பேன், அட கடவுளே, எனக்கு ஏன்டா இந்த கால் வலியை கொடுத்த, இந்த முட்டி வலியை கொடுத்த. இப்படி தான் ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு கோயிலுக்கு போயிட்டு வரும்போது மனசு நொந்து போய் வீட்டுக்கு வர்ற பார்த்து பார்த்து என் பிள்ளை, சரி வாம்மா உன்னை நான் டாக்டர்கிட்ட கூப்பிட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட கூப்பிட்டுட்டு போனான். அப்போ ஒரு டாக்டர் என்ன சொன்னார், முட்டு தேஞ்சு போச்சுமா, அதனால் உனக்கு ரொம்ப வலிக்குது, அதுக்கு மருந்து மாத்திரை கொடுக்குறேன். அவரு கொஞ்சம் மருந்து மாத்திரை கொடுத்தாரு. அதை வாங்கி கொஞ்ச நாள் சாப்பிட்டேன். அப்பயும் எனக்கு வலி சரியாகல. எந்த டாக்டர்கிட்ட போனாலும் ஏதாவது ஒரு பேரை சொல்லி மருந்து மாத்திரை கொடுக்குறாங்க. ஆனால் எந்த மருந்து மாத்திரையும் எனக்கு கோல் வலியை முட்டி வலியை சரியாக்குற பாடு இல்லையே, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு நான் மனசு நொந்து வேதனைப்பட்டு நிற்கிற சமயத்தில் என் மருமகன் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில்னு சொல்லிட்டு ஒரு ஆயில் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. நான் கூட அப்போ அந்த ஆயிலு சரியாக தான் வாங்கி வந்து கொடுக்குறேன், நம்ம தேய்ச்சி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொஞ்சோண்டு எண்ணெய் கையில் ஊற்றி இப்படி காலில் தேய்ச்சேன். தேய்க்கும் போதே அதுலேருந்து ஒரு ஆவி கிளம்புச்சு. ஒரு உடம்புக்குள்ளார ஒரு மாற்றம் தெரிஞ்சுது. அந்த மாற்றம் தினமும் தேய்க்க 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 அந்த ஆவி போகிற மாதிரியே என் ஜாயிண்ட் பெயினும் அப்படியே பறந்து போயிடுச்சுமா. அந்த ஆயிலை தேய்ச்சப்புறம் நான் இப்போ எந்த கோயிலுக்கு, மலை கோயில்னாலும் சரி, மலை மேலே இருக்கிற கோயில்னாலும் சரி, எங்கே இருக்கிற கோயில்னாலும் சரி, நான் தான் முதலால துள்ளி குதிச்சு நான் போகிறேன். அந்த ஆயில் கூடயே அக்கு ப்ரெஷர் செப்பல்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அதையும் சேர்த்து ஒரு நாளைக்கு காலையில் ஒரு 10 நிமிஷம், சாயங்காலம் ஒரு 10 நிமிஷம் போட்டு நடக்கும்போது என் உடம்புக்குள்ளார அப்படியே ரத்தம், புது ரத்தம் பாயிற மாதிரி அப்படி ஒரு ஃபீலிங். வேற எங்கேயாவது கொஞ்சம் இந்த வலி இருந்தால் கூட அந்த வலி தெரியாம மறைஞ்சு போயிடுது. இன்னைக்கு இந்த அளவுக்கு முட்டு வலியும் கால் வீக்கமும் இல்லாம நான் வந்து ஆரோக்கிய ஒரு வாழ்வு வாழறேன்னா அதுக்கு வந்து இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் மட்டுமே.
Dhurandhar joint pain oil nano technology முறையில் வேஃபர் மற்றும் ஹெர்பல் ஃபார்முலாவில் உருவாக்கப்பட்டது. இது வலி இருக்கும் இடத்தில் அப்ளை பண்ணும்போது ஆயிலில் உள்ள நானோ டெக்னாலஜி தசைகளுக்குள் சென்று வலியினை வேஃபர் மூலம் மறையச் செய்யும். மேலும் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலுடன் வரும் அக்குபஞ்சர் செப்பல் அணியும் பொழுது பாதத்தில் உள்ள நரம்புகள் தூண்டப்பட்டு உடல் முழுவதும் எனர்ஜியை கொடுக்கும். இன்னும் ஏன் கவலைப்படுறீங்க? உடனே Dhurandhar joint pain oil plus acupuncture செப்பலை order பண்ணுங்க.
இப்போ எனக்கு ஒரு டவுட் சார், நம்ம உடம்புல எத்தனை மூட்டுகள் இருக்குது, எத்தனை எலும்பு மண்டலங்கள் இருக்குது?
நம்ம உடம்புல ஜாயின்ஸோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா வயசு அடிப்படையில சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுது. பிறந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா 300க்கு மேல ஜாயிண்ட் இருக்கு. ஆனா அந்த குழந்தை வளர வளர 300ல இருந்து 250 ஜாயின்ட்ஸ் வந்துடும். இதுவே எலும்புகளோட எண்ணிக்கை குழந்தையா இருக்கும்போது 270 இருக்கும். வளர்ந்ததுக்கு அப்புறம் 206 எண்ணிக்கையில இருக்கும். எலும்புகள் தான் உடலை தாங்கி நிக்குது, விட்டல் ஆர்கன்ஸை பாதுகாக்குது, பிளட் செல் ப்ரொடக்ஷனுக்கும் மினரல்ஸ்க்கும் முக்கிய உதவியா இருக்கு. இப்படி நம்ம உடல் இயக்கத்துக்கும் உயிர் வாழ முக்கியமா இருக்கக்கூடியது இந்த எலும்புகளும் மூட்டுகளும். எலும்பு மூட்டு பிரச்சனைனா ரொம்ப கவனமா இருக்கணும். அதற்கான சரியான மருந்து எடுத்துக்கணும்.
என் பெயர் வைத்தியநாதன். வயசு 62ஆவது. கை கால் வலி, மூட்டு வலி இருக்க இருக்க நாளுக்கு நாள் நரக வேதனை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. நானும் காமிக்காத டாக்டர் கிடையாது. ஊர்லேருந்து பேரம்பேத்திங்க வந்தால் கொஞ்சி கொலாவ முடியறதில்ல. நான் ஆஸ்பத்திரிக்கும் போய் பார்த்தேன். போயிட்டு பார்த்தா எல்லாம் வந்து எலும்பு தேய்மானம் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சரின்னு சொல்லிட்டு மாத்திரை மருந்து எல்லாம் கொடுத்தாங்க. எதுக்குமே அந்த வலி எதுவும் கேட்குற மாதிரி இல்லை, அப்படியே தான் இருக்குது அந்த வலி. இதே போல் இருக்கும்போது நான் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு என்னுடைய புள்ள தான் வந்து இந்த துரந்த ஜாயிண்ட் பெயின்னு ஒன்று வாங்கின்னு வந்து கொடுத்தாப்புல. அவ்வளோ ஒரு இதமாக எல்லா இடத்தையும் தடவுவேன். தடவுனாக்கா ஒரு சூடு பறக்கிற மாதிரி ஒரு ஸ்மூத்தாக ஒரு ஆவி வர மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு இதமாக இருந்தது. எந்த ஒரு மாத்திரை மருந்துக்கும் கேட்காத இந்த வலி இந்த துரந்தர் ஆயிலை தடவுனதும் இந்த வலி இது போல் கேட்டது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. இந்த அக்கு பஞ்சர் செப்பல் ஒன்று, இந்த பட்டன் செப்பல் போட்டேன். அது டெய்லி ஒரு 10-10 நிமிஷம் போட்டு ஒரு 10-15 நாள் நடந்தேங்க. அந்த கால் வலி, கால்லேருந்து தலை வரைக்கும் இருந்த வலி காணாமல் போயிடுச்சு. இன்னைக்கு ஒரு எந்த ஒரு கால் வலி கைவலி எதுவுமே இல்லாத இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இந்த துருவந்தர் ஆயிலும் அக்கு பஞ்சர் செப்பலும் தான்.
துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் 2+1 ஆஃபரில் அக்குபஞ்சர் செப்பலுடன் கிடைக்கும். துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலை உங்களுக்கு எங்க வலி இருக்கோ அங்க அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணும்போது புகை வரும். இந்த ஆயில் தசைகளுக்கு இடையே இறங்கி ஹீட்டை ஜெனரேட் பண்ணி பிளட் சர்க்குலேஷனை சீராக்கும். இது நீண்ட நாள் பட்ட வலியையும் எலும்பு தேய்மானம், தசை வலி போன்றவற்றை சரி செய்யும். மேலும் இதனுடன் வரும் அக்குபஞ்சர் செப்பல் பாதத்தின் விரல்களில் பிரஷரை ஏற்படுத்தி உச்சந்தலை முதல் குதிகால் வரை நரம்பு மற்றும் இரத்த ஓட்டத்தை சீர் செய்யும். வலியிலிருந்து நிரந்தர தீர்வு தரும். இப்போதே துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் 2+1 ஆஃபரில் மற்றும் அக்குபஞ்சர் செப்பலையும் பெற உடனே ஆர்டர் பண்ணுங்க.
இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலையில் விதவிதமான வேலை இருக்குது. சில பேர் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நின்றுக்கிட்டே வேலை செய்வாங்க. இப்போ ஐடியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிஸ்டம் முன்னாடி உட்கார்ந்துக்கிட்டே வேலை செய்வாங்க. இந்த லேபர்ஸ் இருக்காங்க பாருங்கள், வெயிட்டை தூக்கி வைக்கிறது, இறக்குறது, இப்படி வேலை செய்வாங்க. இதுக்கெல்லாம் மேலே வேலைக்கு போகிறதுக்கு பைக்கில் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போவாங்க, திருப்பி ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வீட்டுக்கு வருவாங்க. இப்படி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைச்சி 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 டயர்டாக வீட்டுக்கு வந்து நிம்மதியாக தூங்கலாம்னு நினைக்கும் போது அப்போது ஒரு வலி வரும் பாருங்க, வேதனைக்கு மேலே வேதனைங்க. அந்த வலியை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். சரி, அந்த நேரத்தில் அந்த வலியும் வேதனையிலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஏதோ ஆயில் மட்டும் மாத்திரை போடுவாங்க. அது கொஞ்ச நேரம் தாங்க ரிலீஃப் கொடுக்கும். ஆனால் அந்த வலியும் வேதனையும் நிரந்தரமாக அவங்க கூடவே இருக்கும். காலையிலேருந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு வலி இல்லாமல் நிம்மதியாக ஒரு தூக்கம் வேணும்ல. இந்த வலியில நிரந்தரமாக போக்குறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலும் அதோடு வர அக்குபஞ்சர் செப்பலும்.
என் பேர் ராம். நான் இந்த ஃபுட் டெலிவரி பண்ணுறது, பைக் டாக்ஸி ஓட்டுறது, இந்த ஒர்க் தான் பார்க்குறேன். உங்களுக்கே தெரியும், பைக் டாக்ஸி இதனால எனி டைம் வெளியே ட்ராவல் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் தான் அதிகமாக இருக்கும். இதனாலேயே எனக்கு back pain, knee pain, shoulder pain வலி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. பட் என்ன பண்ணுறது, பட் அந்த வலியெல்லாம் பார்த்தா என் குடும்பத்தில் இருக்கிற கஷ்டத்தை நான் பார்க்கணும்ல, அதனால என் வலியெல்லாம் தாங்கிட்டு ஒவ்வொரு நாளும் நான் கடந்து போயிட்டே இருப்பேன். அந்த வலினாலேயே என்னால் தூங்க முடியாது ஒவ்வொரு நாளும். இந்த மாதிரி நேரத்தில் தான் என் ஃபோனில் ஒரு ஆடு பார்த்தேன். அதுதான் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில். சரின்னு உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் 2+1 ஆஃபர்ல அக்குபஞ்சர் செப்பலோட வந்துச்சு. இந்த துரந்தர் ஆயில் என் உடம்புல எங்கெங்கெல்லாம் பெயின் இருந்துச்சோ, கை காலு முட்டி அங்கே எல்லாமே தேய்ச்சேன். பைக் ஓட்டும்போது கூட எனக்கு இந்த மணிக்கட்டு, இந்த கையை இடுக்கு பகுதியிலலாம் ரொம்ப வலியா இருக்கும். அங்கேயும் நான் தேய்ச்சேன். தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மோக் வந்துச்சு. இந்த ஆயில் அப்ளை பண்ண கொஞ்ச நேரத்திலேயே என் வலி எல்லாமே ரிலீஃப் ஆயிருச்சு. இப்போ ரொம்ப தூரம் என்னால் பைக் ஓட்ட முடியுது. அந்த துரந்தர் ஆயிலோட வந்த அக்குபஞ்சர் செப்பலை டெய்லி நான் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வாக் பண்ணுவேன். ஸோ அந்த செப்பலை போட்டு நடக்கிறதுனாலே எனக்கு அந்த பாதத்துல இருந்த வலி எல்லாமே குறைஞ்சிருது. அந்த அக்குபஞ்சர் செப்பல்ல ஒரு பட்டன் மாதிரி இருக்கு. அதுல வந்து நம்ம கால் வந்து படும்போது நடக்கும்போது அது உள்ள ஒரு ப்ரெஷர் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி இருக்கு அந்த ஃபீல். இந்த துரந்தர் ஆயிலும் அக்குபஞ்சர் செப்பல் வந்ததுக்கு அப்புறம் என் உடம்புல எந்த ஒரு வலியும் இல்லை. நல்லா வேலைக்கு போறேன், நல்லா தூங்குறேன். Thanks to Dhurandhar oil and acupuncture chappal.
Dhurandhar joint pain ஆயிலுடன் வரும் அக்குபஞ்சர் செப்பல் பாதத்தில் தூண்டுதலை ஏற்படுத்தி உங்கள் இரத்த ஓட்டம், நரம்பு தசைகளை சீராக்குகிறது. இதனால் நீண்ட நாள் பட்ட வலி மறைவது மட்டுமில்லாமல் நிம்மதியான தூக்கம் மற்றும் புத்துணர்ச்சியும் கிடைக்கும். இப்பொழுது Dhurandhar joint pain oil plus acupuncture செப்பலை பெற ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க.
இந்த வலியெல்லாம் தீர்க்கறதுக்கு நிரந்தர தீர்வு தான் என்ன சார்?
நிச்சயமா நிரந்தர தீர்வு இருக்கு. அதுதான் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில். இது வந்து நானோ டெக்னாலஜி முறையால் உருவாக்கப்பட்டது. நம்ம துரந்தர் ஆயில வலி இருக்கிற இடத்துல கை, காலு, முதுகு, மூட்டுகள் எல்லாம் தேய்க்கும் போது ஒரு விதமான புகை வரும். நம்ம துரந்தர் ஆயில் நரம்புகளுக்கும் மூட்டுகளுக்கும் நடுவே போய் ஒரு உராய்வை கட்டுப்படுத்தி இதனால கை, கால், மூட்டுகளுக்கிடையே திரவ குறைபாடை சரி செய்கிறது. வலி இல்லாம ஒரு நிம்மதியை தருது. இப்படி மக்களுடைய பெரும் பிரச்சனையா இருக்கக்கூடிய வலிகளுக்கெல்லாம் நிவாரணியா இருக்கக்கூடியதுதான் நம்ம துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில்.
என் பேர் முருகன். நான் ஒரு ரிட்டையர்ட் ஸ்கூல் டீச்சர். எனக்கு வயசு 58 ஆகுது. வயசு காரணமாக என்னன்னு தெரியல, எனக்கு முழங்கால் வலியும் குறுக்கு வலியும் என்னை படாத பாடுபடுத்துச்சு. சரி, வீட்லேயே ஓய்வெடுத்து உட்காரலான்னா உட்காந்தா குறுக்கு வலி, படுத்தா குறுக்கு வலி. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த வலியால் நான் அவ்வளோ மன வேதனைப்பட்டேன். அப்போதான் ஒரு நாள் டிவியில் துரந்தர் ஜாயின்ட் பெயின் ஆயில் விளம்பரம் பார்த்தேன். சரி, வாங்கி ட்ரை பண்ணலாமேன்னு ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இதில் துரந்தர் ஆயிலும் அக்குப்பஞ்சர் செப்பலும் இருந்துச்சு. இந்த ஆயிலை டெய்லியும் வலி இருக்கிற இடத்துல முட்டி, கை, முதுகு எல்லா இடத்துலையும் தடவுனேன். இது தேய்ச்ச உடனே ஒரு புகை வந்துச்சு. தேய்ச்சி கொஞ்ச நேரத்தில் எனக்கு இருக்கிற வலி பறந்து போச்சு. இது கூடவே அக்குப்பஞ்சர் செப்பல் கொடுத்தாங்க சொன்னேனே, அதை போட்டு ஒரு 10 நிமிஷம் நடந்தேன். அந்த அக்குப்பஞ்சர் செப்பலில் இருக்கிற பட்டன் ப்ரெஷர் மூலமாக என் காலு வலி, மூட்டு வலி, என்ன குறுக்கு வலி இதெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போச்சு. இப்போல்லாம் என்னால் சுலபமாக நடக்க முடியுது, மாடிப்படி ஏற முடியுது, நான் நினச்ச இடத்துக்கு சந்தோஷமாக போக முடியுது.
சொல்லப்போனால் எனக்கு ஒரு 10 வயசு குறைஞ்ச மாதிரியே இருக்குது.
எனக்கு ரொம்ப நாளாக இந்த இடது பக்கம் கை வலி, இந்த இடம் ரொம்ப வலி எடுத்துகிட்டு இருந்தது. நான் இந்த துரந்தர் ஆயிலை யூஸ் பண்ணேன். அன்னிலேருந்து என் கை வலி எங்கே தான் போச்சுன்னே தெரியல. நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஆரோக்கியமாக இப்போ சந்தோஷமாக இருக்கிறோம்.
இந்தியாவில் மூட்டு மற்றும் முதுகு வலியால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை அதிகம் என WHO அறிக்கை தெரிவிக்கின்றன. இந்த எலும்பு சார்ந்த நோய்களாலும் தேய்மானத்தினாலும் வலிகளாலும் அவதிப்படுகின்றன. இதில் அதிகமானோர் மூட்டு வலி, முதுகு வலியால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த மூட்டு வலி, எலும்பு தேய்மானத்திற்கு நிரந்தர தீர்வாக இதோ வந்துவிட்டது. நானோ டெக்னாலஜியால் உருவாக்கப்பட்ட துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் மற்றும் அக்குபஞ்சர் செப்பல்.
இப்போ என்ன எடுத்துக்கோங்களேன், நான் டெய்லி ஷூட்டிங் போகிறேங்க. டிவி சீரியல், படம் எல்லாத்துக்கும் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ட்ராவல்னால் சும்மா இல்லைங்க. இன்றைக்கி சென்னையில் இருப்பேன், நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மலைப்பிரதேசத்தில் இருப்பேன். இப்படி நான் நடிக்கிற ஷூட்டிங்கில் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு ஷாட்டுக்காக நின்றுக்கிட்டே இருக்க வேண்டிய வரும். அப்போது பார்த்தீங்கன்னா கை கால்லாம் வலி எடுத்துருங்க. அப்போ நான் பண்ணுறது ஒன்றே ஒன்று தான், துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலை எடுத்து வலி இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணுவேன். அப்ளை பண்ண கொஞ்ச நேரத்திலேயே புகையோட புகையாக வலியும் பறந்து போயிடுங்க. அப்படியே அந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலோட வந்த அக்குபஞ்சர் செப்பல் எடுத்து ஷூட்டிங் நடக்கிற இடத்துல ஒரு 10-15 நிமிஷம் வாக் பண்ணுவாங்க. வாக் பண்ணி போயிட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா என் காலில் இருக்கிற நரம்புலாம் ஒரு சின்ன ரிலீஃப் ஏற்பட்டு உடம்புக்குள்ளேயே ஒரு எனர்ஜி ஏற்பட்டுருங்க. அந்த வலியும் பறந்து போயிடும். நான் ரொம்ப எனர்ஜியாகவும் இருப்பேன். அப்புறம் என்ன, திரும்பவும் ட்ராவல் தான், ஷூட்டிங் தான். என்ன மாதிரியே உங்களுக்கும் வலி இல்லாமல் ரிலீஃபாக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உடனே துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் உங்கள் வீடு தேடி வரும். அதோட அக்குபஞ்சர் செப்பலும் உங்கள் வீடு தேடி வரும்.
என் பேர் சேகர். நான் ஒரு சின்ன டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கேன். நாள் முழுக்க நின்றுக்கிட்டே வேலை செய்வேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் நிம்மதியாக தூங்கலான்னு போனால் தூங்கவே முடியாது. என்னடான்னு பார்த்தோம்னா கை கால் வலிக்கும், நீ பெயின் ரொம்ப அதிகமாக இருக்கும், கையை வந்து மடக்க முடியாது. நான் பார்க்காத டாக்டர் கிடையாது, பார்க்காத ஹாஸ்பிட்டல் கிடையாது. எப்படி பார்த்தாலும் எனக்கு வலி தீர்ந்த மாதிரி தெரியல. மருந்து மாத்திரை சாப்பிட்டோம், ஆயில்மெண்ட்டு போட்டு அந்த நேரத்துக்கு சரியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் திருப்பியும் மறுபடியும் அதே ப்ராப்ளம் தான் ஆச்சு. இந்த உடம்பு கை கால் வலி, முதுகு வலினால அந்த கடையை கூட திறக்க முடியல. அதுக்கப்புறம் ஒரு கஸ்டமர் வந்து என்கிட்ட கேட்டார். அப்போ தான் அவர்கிட்ட என் பிரச்சனையெல்லாம் சொன்னேன். ஒரு அருமையான மருந்து இருக்குன்னு துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் அவரே ஆர்டர் பண்ணி எனக்கு வாங்கி கொடுத்தாருங்க. இந்த துரந்தர் ஆயிலை உடம்புல எங்கெங்க வலி இருக்குதோ, கை கால் முட்டி முதுகு எல்லா இடத்துலையும் தேய்ச்சேன். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா லைட்டாக புகை வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா ஒவ்வொன்றா கிளியர் ஆகிட்டே வருது. அந்த துரந்தர் ஆயில் கூட ஒரு அக்குபஞ்சர் செருப்பு கொடுத்தாங்க. அக்குபஞ்சர் செருப்பில் சின்ன சின்ன பட்டன்ஸ் கொடுத்துருந்தாங்க. நான் பாதத்தை வச்சு நடக்கும்போது ரொம்ப அருமையாக ஃபீல் பண்ணேன். அந்த அக்குபஞ்சர் செருப்பு போட்ட பிறகு என் காலெல்லாம் ரொம்ப ரிலீஃப் ஆச்சு. உடம்பும் அதே போல் ஃப்ரீயாக இருந்தது. அந்த துரேந்தர் ஆயிலையும் இந்த அக்குபஞ்சர் செருப்பை நான் யூஸ் பண்ண பிறகு பழைய வலி எதுவுமே இல்லாமல் போயிடுச்சுங்க. எனக்கு பழைய வாலிபம் இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க.
உங்க எலும்புகளில் பாதிப்பு, முதுகு தோள்பட்டையில் தசை பிடிப்பால் அவதிப்படும் உங்களுக்கு இதோ வந்துவிட்டது உடனடி வலி நிவாரணி Dhurandhar joint pain oil plus acupuncture chappal. Dhurandhar joint pain ஆயிலை வலி இருக்கும் இடத்தில் அப்ளை செய்தால் போதும், உங்கள் வலி பறந்து போகும். இப்போது Dhurandhar joint pain oil 2+1 ஆஃபரில் அக்குபஞ்சர் செப்பலுடன் உங்களிடம் வருகிறது.
பல சந்தேகங்களோட நேயர்கள் காத்துட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட என்னன்னு கேட்கலாம். வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்க?
சார், என்னோட பேர் குமரன். நான் திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன். டாக்டர் சார் பேசலாமா?
சொல்லுங்க சார்.
டாக்டர், எனக்கு வந்து ஒரு ஒரு வருஷமாவே பார்த்தீங்கன்னா அந்த குதிங்கால் வந்து பயங்கர வலி எடுக்குது. அதே நேரத்தில் ஒரு மாதிரி எரிச்சல் மாதிரி இருக்கு.
சரி, என்ன ஒர்க் பண்றீங்க சார்?
சார், நான் வந்து விவசாயம் பார்க்குறேன்.
விவசாயம் பாக்குறீங்களா? விவசாயம்னாலே நாள் முழுக்க வேலை செஞ்சுட்டே இருப்பீங்களே, அதுவே உங்களுக்கு உடம்பு பயங்கர டயர்டு கொடுத்துருமே.
என்ன சார் பண்ணுறது, நம்ம வேலையே அப்படிதான்.
சரி, உங்களுக்கு வேற தொந்தரவு ஏதாவது சுகர், பிபி அந்த மாதிரி இருக்கா சார்?
இல்லை, சுகர் இல்லை. ஆனால் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி செக் பண்ணும்போது எனக்கு பிபி இது மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க.
பிபிக்காக மருந்து எதுவும் சாப்பிட்றீங்களா சார்?
இல்லை சார், நம்ம எங்கே சார் விவசாயம் தானே பார்க்குறோம். நம்ம போகிற போக்கில் ஏதாவது சாப்பிட்டு போயிடுறோம் சார்.
நீங்க விவசாயம்னு சொல்றீங்க, ரொம்ப தூரம் நடப்பீங்கன்னு நினைக்கிறேன். வெயிட்டான பொருள்லாம் தூக்குவீங்க, அதனாலதான் உங்க குதிங்கால் வலி ஏற்படுது. நான் உங்களுக்கு சொல்ற மருந்து என்னன்னா நம்ம துரந்தர் ஆயில் தான். இந்த ஆயிலை உடனே ஆர்டர் பண்ணி நீங்க நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆயிலை உங்க குதிங்கால்ல அப்ளை பண்ணுங்க. நல்லா அனல் பறக்க தேய்ங்க. நல்லா அனல் பறக்க தேய்க்கும் போதே உங்களுக்கு ஒரு புகை மாதிரி வரும். அப்பவே உங்களுக்கு தெரியும் வலி குறையுதுன்னு. அது மட்டும் இல்லாம துரந்தர் ஆயிலோட அக்குபஞ்சர் செப்பலும் வருது. அதை நீங்க எப்பெல்லாம் நேரம் கிடைக்குமோ அந்த நேரத்துல அதை போட்டு ஒரு 10 நிமிஷம் நடங்க. நீங்க சொன்னீங்களே பாத வலி, அதே மாதிரி பாத எரிச்சல், அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுதான், உடனே துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில ஆர்டர் பண்ணி வாங்க.
என் பேர் லதா. நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். ஹவுஸ் ஒய்ஃப்னாலுமே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கிச்சன் வேலை, வீடை பெருக்கிறது, துணி துவைக்கிறது, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுன்னு நாள் முழுக்க வேலை இருந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த முட்டி வலி, இந்த இடுப்பு வலி, இந்த கை கால் வலிலாம் வந்துட்டு ரொம்ப வலி ஓவராயிடுச்சு. ஒரு மாடி படிக்கட்டு ஏறினாலுமே அந்த முட்டி அவ்வளோ வலி வலிக்கும். கிச்சன்ல நின்று வேலை செய்ய முடியாது, குனிஞ்சு பெருக்க முடியாது, ஒரு மாப் போட முடியாது. அந்த அளவுக்கு இந்த இடுப்பு வலி வலி ரொம்ப உயிரை போயிடுச்சு. நானும் இந்த வலிக்காக ஏதேதோ ஆயில்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தாங்க. ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை. பணம் வீணானது தாங்க மிச்சம். அப்பதான் பக்கத்து வீட்டு அக்கா ஒரு நாள் இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலை பத்தி சொன்னாங்க. சரி, இதையும் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் நம்பிக்கை இல்லாம தாங்க வாங்கினேன். எனக்கு வலி இருந்த எல்லா இடத்துலையுமே நான் தேய்ச்சிட்டு வந்தேங்க. கால் முட்டி, கை முட்டி, இடுப்பு வலி எல்லா இடத்துலையுமே தேய்ச்சேன். தேய்ச்ச கொஞ்ச நேரத்திலேயே நல்ல ரிலீஃப் கிடைச்சது. இதை வாங்கி யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் மேல எனக்கு முழு நம்பிக்கையே வந்துச்சு. என் வலியெல்லாம் காணாம போயிடுச்சு.
அது மட்டும் இல்லை, இந்த ஆயில் கூடவே அக்குபஞ்சர் செப்பல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதை போட்டுட்டு டெய்லி நடந்துட்டு வந்தேன். அந்த செப்பலோட ப்ரெஷர் மூலயமா என்னோட குதிகால் வலி எல்லாமே சரியாச்சு. என்னோட பாதம் நல்ல ரிலீஃப் கிடைச்சது. இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலையும் அந்த அக்குபஞ்சர் செப்பலை யூஸ் பண்ணதுல இருந்து நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேங்க. என்ன மாதிரி நாள் முழுக்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற எல்லா ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் ரொம்ப அவசியங்க. அக்குபஞ்சர் செப்பலும் ரொம்ப ரொம்ப முக்கியம். Thanks to Dhurandhar joint pain oil.
நம்ம எல்லாரும் ஒரு விஷயத்தை மறந்துடுறோங்க, நம்ம கூடவே இருக்கிற அம்மா மனைவியோட கஷ்டத்தை. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம ஆஃபீஸ் கிளம்புறதுலேருந்து குழந்தைங்களை ஸ்கூலில் அனுப்புகிற வரைக்கும் சமைக்கிறது, துவைக்கிறது, உடம்பு வருத்தி வேலை செய்கிறது எல்லாமே அவங்க தாங்க. நைட் தூங்கும்போது தான் எனக்கு உடம்பு வலிக்குது, கால் வலிக்குது, குறுக்கு வலிக்குதுன்னு ஏதோ ஒரு ஆயின்மெண்ட்டை போட்டு 2 மாத்திரைகளை போட்டு படுத்து தூங்கிடுவாங்க. இந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க படுற வலியும் வேதனையும் நீங்கள் பார்த்துக்கிட்டே தான் இருப்பீங்க. அவங்களுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில். அவங்க தூங்குறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வலி எங்கெங்கே இருக்குதோ அங்கே அந்த ஆயில் அப்ளை பண்ணால் போதும். அந்த ஆயில் அப்ளை பண்ணும்போது ஒரு புகை வரும். அந்த புகையோட புகையாக அவங்க வலியும் போயிடும், அவங்க நிம்மதியாக தூங்குவாங்க. ஒரு கணவனா, மகனா, அண்ணனா, தம்பியா உங்கள் குடும்பத்தை பார்க்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. அந்த பொறுப்பு தான் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் அக்குபஞ்சர் செப்பல். டாக்டர், அடுத்த ஒரு கால் இருக்குது, என்னன்னு கேட்போம்.
வணக்கம் சார், நான் திருப்பூர்லேருந்து துர்கா பேசுகிறேன்.
உங்களோட பிரச்சனை என்னம்மா?
சார், இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த முதுகு, தொண்டை இதெல்லாம் ரொம்ப வலிக்குது சார். நிறையா மருந்தெல்லாம் எடுத்து பார்த்துட்டேன். ஏதோ அப்போதைக்கு சரியாகுது. மறுபடியும் மறுபடியும் நைட்லாம் ஒரே தொந்தரவாக இருக்குது, தூங்க முடியல, ஒரே குடச்சலாக இருக்குது சார்.
அம்மா, உங்களுக்கு வயசு என்னம்மா ஆகுது?
42 ஆகுது சார்.
எங்கேயாவது வேலைக்கு போறீங்களாமா?
சார், நான் டைலராக வேலை பார்க்குறேன் சார்.
ஓ, ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்காந்து தச்சிட்டு இருப்பீங்க.
ஆமாங்க சார். காலையில் உட்காந்தேன்னா மதியம் சாப்பிட்ற வரைக்கும் அந்த இடத்துல இருந்து எந்திரிக்க மாட்டேன். முதுகெல்லாம் பிடிச்சி இழுக்குது, வலிக்குது சார். கண்டினியூவாக எந்த வேலையுமே செய்ய முடியல. அந்த மாதிரி குடைச்சலாக இருக்குது சார். ரொம்ப தொந்தரவாக இருக்குது.
இதனால உங்க எலும்பு கொஞ்சம் தேய்மானமான மாதிரி இருக்குமா? அதனாலதான் உங்களுக்கு இந்த வலி. கால் வலி இருக்காமா?
ஆமாங்க சார்.
கால் வலி இருக்கா, வீக்கமா இருக்காமா?
கால் வலியும் இருக்குது சார், வீக்கமும் இருக்குது. நைட் தூங்குறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்கமாக இருக்குது.
இது எத்தனை வருஷமா இருக்கு?
இப்போது ஒரு 2 வருஷமாக தான் சார் இந்த பிரச்சனை.
அப்படிங்களா? நீங்க கொஞ்ச நாளைக்கு ரொம்ப நேரமா ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்யாதீங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து வேலை செய்யுங்க. நீங்க ஒரே டைம்ல வேலை செய்யறதுனாலதான் உங்க முதுகெலும்பு பாதிக்கப்படுது, உங்க முதுகெலும்பு தேய்மானம் ஏற்படுது. அதனாலதான் உங்களுக்கு இந்த பிரச்சனை. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நம்ம துரந்தர் ஆயில ஆர்டர் பண்ணி நீங்க வலிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, இந்த கை, கால், தொடை இதெல்லாம் அப்ளை பண்ணிட்டு வாங்க. இது நீங்க அப்ளை பண்ணாலே போதும், ஒரு ரிலீஃப் தெரியும் உங்களுக்கு. அது மட்டும் இல்ல, இதோட ஒரு அக்குபஞ்சர் செப்பலை ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் நீங்க போட்டு நடங்க. அதுக்கப்புறம் பாருங்க, உங்களால எவ்வளவு நேரம் வேணாலும் வேலை செய்ய முடியும். உங்க பாதத்துல நரம்பெல்லாம் தூண்டப்படும். நீங்க கால் வீக்கமா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதெல்லாம் சரியாயிடும். உடனடி நிவாரணம் கிடைக்கும்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றிமா.
என் பேர் மணி. நான் ஒரு கால் டாக்ஸி டிரைவரு. நான் தினைக்கும் காலையில் ஏந்தேன்னா வண்டி எடுத்து காலையில் போயிட்டு நான் வீட்டுக்கு வரத்துக்கு நைட் ஆகிடும். ஆனால் ஒரு ஒரு நாளும் இந்த ஸ்டேரிங்கை பிடிச்சி கையில் வண்டி ஓட்டுறப்போ அந்த வலியை சமாளிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுங்க. அந்த முட்டி முழங்கால் கிளச்சையும் பிரேக்கையும் ஆக்சிலேட்டரும் பிடிச்சி ஒரு ஒரு சிக்னலுக்கு நாங்கள் கடக்கிறப்போ சத்தியமாக சொல்கிறேன், முடியல வலி. இந்த வலியை சமாளிக்கணும், வலியை தாங்கணுன்றதுக்கோசம் ஒரு ஒரு நாளும் ஒரு மெடிக்கலில் எதனா ஒரு மாத்திரையை போட்டு என் வலியை போகிறதுக்கோசம் போயிட்டுருப்பேன். அந்த மாத்திரையும் ஒரு இது கூட கேட்கறது கிடையாது. ரொம்ப அவசியம் இருக்கும். ஒரு நாளாவது ரெஸ்ட் எடுக்கலாமான்னு தோணும். ஆனால் குடும்ப கஷ்டத்துக்கோசம் அந்த வலியோடு வண்டி ஓட்ட போவாங்க. இந்த சூழ்நிலையில் தான் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில மொபைலில் பார்த்தேன். அதில் எல்லாம் நல்லா ரிசல்ட் சொல்லியிருந்தாங்க. எனக்கு நம்பிக்கையாக இருந்தது. அதனால் உடனே ஆர்டர் பண்ணி நான் புக் பண்ணிட்டேன். நைட்டு தூங்க போகிறப்போ பார்த்தீங்கன்னா உடம்புலாம் ஒரே பெயினாக இருந்துச்சு. அப்போ அந்த ஆயிலை எடுத்து இந்த மணிக்கட்லேயும் இந்த கை இதில் சேர்ந்து முட்டி, கை கால், நம்ம இடுப்பு வலி எல்லாத்துலேயும் தேய்ச்சேங்க. தேய்ச்சவொடனே அப்படியே ஒரு புகை மூட்டமாக வந்துச்சு. நல்லா பார்த்தா கொஞ்ச நேரத்தில் உடம்பு ஃபுல்லாக அப்படியே ரிலாக்ஸ் ஆகி போயிடுச்சு. நல்லா தூக்கம், சரியான தூக்கம். நல்லா காலைல ஏந்துக்கிறப்ப உடம்பு பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக பாருங்க. இப்போ எப்படி ஹாப்பியாக இருக்கேன் பாருங்க. அந்த ஜாயிண்ட் பெயின் ஆயிலோட ஒரு அக்குப்பஞ்சர் செருப்பு கொடுத்தாங்க. அந்த செருப்பை போட்டு நடக்கிறப்போ ஒரு 10 நிமிஷத்துல அப்படியே ரிலாக்ஸ் ஆயிடுச்சுங்க உடம்பு. ஒரு டிரைவரோட பாதம் வலியை யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த செருப்பு போட்ட அப்புறம் வலியே தெரியலங்க. துரேந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலும் நம்ம அந்த அக்குப்பஞ்சர் செருப்பும் நான் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்பு அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குங்க.
துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலுடன் வரும் அக்குபஞ்சர் செப்பல் பாதத்தில் தூண்டுதலை ஏற்படுத்தி உங்கள் இரத்த ஓட்டம், நரம்பு தசைகளை சீராக்குகிறது. இதனால் நீண்ட நாள் பட்ட வலி மறைவது மட்டுமில்லாமல் நிம்மதியான தூக்கம் மற்றும் புத்துணர்ச்சியும் கிடைக்கும். இப்பொழுது Dhurandhar joint pain oil plus acupuncture செப்பலை பெற ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க.
சார் வணக்கம் சார். சார் சேதுராமன் ராமநாதபுரத்துலேருந்து பேசுகிறேன் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார் என் வயசு 54 ஆகுது. நான் ஒரு ரிட்டையர்ட் ஸ்கூல் டீச்சர் சார்.
சொல்லுங்க சார், உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சார் இப்போ சமீபத்தில் ரொம்ப பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாசமாவே படி ஏறுறதுல ரொம்ப சிரமமாக இருக்குது சார். ஒரு 4 படி ஏறினாலே சேர்ந்த மாதிரி இப்படி மூட்டெல்லாம் வலிக்குது சார். 2 மூட்டுமே வலிக்குது.
சார், வயசாயிட்டாவே எல்லாருக்கும் வரக்கூடிய பிரச்சனை தான் சார் இது. பொதுவா வயசாயிட்டாவே நம்ம மூட்டுகள்ல அந்த திரவம் சுரக்கிறது குறைஞ்சு போயிடும் சார். அந்த பிரச்சனை தான் உங்களுக்கு இருக்கு. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்ம துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில வாங்கி அப்ளை பண்ணுங்க.
நம்ம ஆயிலோட ஸ்பெஷலே மூட்டுகளுக்குள்ள போய் வேலை செய்யும். அந்த திரவ குறைபாடு இருக்குன்னு சொன்னேன் பாத்தீங்களா, அதெல்லாமே சரி செஞ்சிடும். இது ஒரு பசையா செயல்படும். அதனால உங்க மூட்டு பிரச்சனை சரியாயிரும். நீங்க மாடிப்படி நல்லா ஏறி இறங்கலாம். இது கூடவே அக்குபஞ்சர் செப்பல் ஒண்ணு வருது. அதை நீங்க ஃப்ரீ டைம்ல போட்டு நடந்து பாருங்க. ஒரு 10 நிமிஷத்துல ஒரு ரிசல்ட் தெரியும் சார். உங்க கை கால்லாம் ஃப்ரீ ஆயிரும். அந்த அக்குபஞ்சர் செப்பல்னால உங்க கால் நரம்புலாம் தூண்டப்படுது. அதனால மத்த ஆர்கன்ஸ்க்கும் ரத்த ஓட்டம் சீரா இருக்கும். அதனால கை கால் வலி, கை கால் குடைச்சல், மூட்டு வலி, இது எல்லாத்துக்குமே ஒரு நிரந்தர தீர்வா இருக்கும். அதனால இந்த துரந்தர் ஆயிலை வாங்கி அப்ளை பண்ணுங்க. ஆரோக்கியமா இருங்க.
டாக்டர் சொல்கிறது கேட்டிங்களா? உடனே ஆர்டர் பண்ணுங்க. ரொம்ப பொறுமையாக பதில் சொன்னீங்க. நிறைய இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது. ரொம்ப thanks sir. Thank you very much.
Thank you sir.
இந்த மூட்டு வலி எலும்பு தேய்மானத்திற்கு நிரந்தர தீர்வாக இதோ வந்துவிட்டது. நானோ டெக்னாலஜியால் உருவாக்கப்பட்ட துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் மற்றும் அக்குபஞ்சர் செப்பல். உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில்.
பார்த்தீங்களா, மூட்டு வலினால என்னென்ன பிரச்சனை ஏற்படுது, இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின்னால அது எப்படி ரிலீஃப் ஆகுதுன்றத நான் சொல்கிறத விட டாக்டர் சொல்கிறத நல்லாவே கேட்டிருப்பீங்க. இனிமே வலியை பார்த்து பயப்படாதீங்க. துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலை வாங்கி வலி எங்கே இருக்குதோ அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ண உடனே புகையோட புகையாக வலி மறைஞ்சு போயிடும்.
இந்தியாவில் மூட்டு மற்றும் முதுகு வலியால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை அதிகம் என WHO அறிக்கை தெரிவிக்கின்றன. இந்த எலும்பு சார்ந்த நோய்களாலும் தேய்மானத்தினாலும் வலிகளாலும் அவதிப்படுகின்றன. இதில் அதிகமானோர் மூட்டு வலி, முதுகு வலியால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த மூட்டு வலி எலும்பு தேய்மானத்திற்கு நிரந்தர தீர்வாக இதோ வந்துவிட்டது. நானோ டெக்னாலஜியால் உருவாக்கப்பட்ட துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் மற்றும் அக்குபஞ்சர் செப்பல். உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில்.